The real Kashmir files அப்படிங்கிற நம்மளோட வெப் சீரிஸ்க்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. ஷூட்டிங், எடிட்டிங்னு பயங்கர பிஸியாக இருக்கும். அதுக்கு நடுவில் அதை பற்றி கம்யூனிட்டி போஸ்ட் போட்டப்போ ஒருத்தர் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருந்தார். Convince me to buy your web series brother அப்படின்னு கேட்டிருந்தார். ஏலியன் கேட்டிருக்காரு. Good question.
ஆரம்பிக்கலாங்களா?
The real Kashmir files அப்படிங்கிற இந்த சீரீஸ்ல நாம என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்க போறோம், யாரும் சொல்லாத எந்த மாதிரியான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இவரோட போட்டோவை பாருங்க. இவர் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் நிறைய விதமா இவரை பத்தி பேசிட்டாங்க. ஏன் நாமளே கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இவர் நடிச்ச படங்கள்ல அதிகமா வில்லன்களா இருந்தது யாரு? கரெக்ட், அவங்க தான். இவருடைய படங்கள்னு இல்லை, இந்த பிரச்சனையை வச்சு ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. அதே சமயத்துல இந்தியாவுல நடக்கக்கூடிய எல்லா விதமான தீவிர சாரி அதை சொல்ல போய் இந்த வீடியோ ஏதாவது ரெட் கார்டு ஆயிரப்போகுது. திடீர் தாக்குதல், டமால் டிமில் தாக்குதலுக்கு காரணமும் இந்த காஷ்மீர் தான். சரியா, காஷ்மீருங்கிறது இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனை உள்ள இடமாவே இருக்கு அப்படின்னா அதுக்கு யார் காரணம் அப்படின்னு தேடினா நிறைய பேரு இவரை காரணமா சொல்லுவாங்க. இவர் தான் தேவையில்லாம காஷ்மீரை இழுத்து போட்டுக்கிட்டு இந்தியாவுக்கு பிரச்சனையை உருவாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் யாருன்னு நம்மள எல்லாருக்குமே தெரியும். இவர் தான் இந்தியாவுடைய முதல் பிரதமர் நேரு. ஆனா நேரு தான் இந்த பிரச்சனைக்கு காரணமா அப்படின்னு வரலாற்று பக்கத்தை தேடி பார்த்தா இன்னொருத்தருடைய போட்டோங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி வரும். இவர் தான் அவர். இவரை நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இவருடைய பேராசையாலையும் தவறான நடவடிக்கைகளாலையும் தான் காஷ்மீருங்கிறது இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. இவர் யாரு, அப்படி என்னென்ன கொடுமைகள்லாம் பண்ணாரு, அதனால என்னென்னலாம் நடந்துச்சு, இவர் எப்படி காஷ்மீர் பிரச்சனைக்கு காரணமானாரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த ரியல் காஷ்மீர் ஃபைல்ஸுங்கிற சீரீஸ்ல உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இவரை பத்தி மட்டும் இல்ல, காஷ்மீர் மண்ணுல ஆயிரக்கணக்கில் கொலை செய்யப்பட்டு லட்சக்கணக்கில் துரத்தி விடப்பட்ட காஷ்மீர் பண்டிட்களுடைய உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் இந்த சீரீஸ்ல நீங்க தெளிவா புரிஞ்சுக்க முடியும். காஷ்மீர் பண்டிட்களுக்கு இப்படி கொடூரங்கள் நடந்த அதே காலகட்டத்துல அதே ஜம்மு அண்ட் காஷ்மீர் மண்ணுல இன்னொரு மிக முக்கியமான படுகொலைகள் நடந்துச்சு. லட்சக்கணக்குல அங்க மக்கள் குத்தி கொலை செய்யப்பட்டாங்க. அதுவும் துரோகத்தால வீழ்த்தப்பட்டு கொடூரமா கொலை செய்யப்பட்டாங்க. அப்படி கொடூரமா கொலை செய்யப்பட்ட அந்த மக்கள் யாரு, எவ்வளவு கொடூரங்களை அவங்க அனுபவிச்சாங்க, எவ்வளவு கொடூரமான கொலைகளா அது இருந்துச்சு, அந்த கொலைகளை யார் செஞ்சாங்க அப்படிங்கிற முழுமையான தகவல்களை ரத்த சதையுமா ஒளிவு மறைவு இல்லாம தைரியமா இந்த சீரீஸ்ல நாங்க பேசியிருக்கோம். இந்த கொலைகளை பத்தி பேசின உடனே இந்த கொலைகளை செஞ்சவங்க பாகிஸ்தான்ல இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதான் இல்லை, இன்னைக்கும் இந்தியாவுல மிக முக்கியமானவர்களா மாறி இருக்காங்க அந்த கொலைகளை செஞ்சவங்க.
யார் அவங்க, ஏன் இந்த கொலைகள் நடந்துச்சு, இந்த கொலைகள் நடந்ததுக்கு அப்புறமா காஷ்மீருடைய வரலாறு எப்படி மாறுச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த சீரீஸ்ல உங்களுக்கு தெளிவா தெரிய வரும். அதே மாதிரி காஷ்மீர் பிரச்சனை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகமா இருக்குங்கிற மாதிரியான புரிதலுங்கிறது மேலோட்டமா இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, தினம் தினம் செத்து வாழ்றாங்க. ஏன் அவங்க அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த சீரீஸ் வெளிச்சம் போட்டு உங்களுக்கு காட்டும். இந்த காஷ்மீர் சீரீஸை நாங்கள் அஞ்சு பாகமா பிரிச்சிருக்கோம். முதல் பாகம்ங்கிறது காஷ்மீருடைய ஆதி காலத்து வரலாறுல இருந்து துவங்குது. காஷ்மீர் மண் அப்படின்னாலே அது இஸ்லாமியர்களுக்கான ஒரு மண். அங்க அதிகமா இஸ்லாமியர்கள் இருக்காங்க, குறைந்த அளவுல இந்துக்கள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அங்க இந்துக்கள் தான் இருந்தாங்க, இந்துக்களை விரட்டி விட்டு இஸ்லாமியர்கள் அங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்கு. ஆனா அது உண்மை கிடையாது. அந்த மண்ணுல பல மதங்கள் இருந்துச்சு, பலரால் அந்த மண் ஆட்சி செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற முழுமையான டீட்டெயிலுங்கிறது இந்த முதல் பாகத்துல இருக்கும். ரெண்டாவது பாகத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீருங்கிறது இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவுல ஏன் பிரச்சனையா உருவெடுத்துச்சு, அதுக்கு யார் காரணம், ஏன் அப்படிங்கிறத தெளிவா பேசியிருக்கோம். இந்த ரெண்டாவது பாகத்துல தான் காஷ்மீர் பண்டிட்களுக்கு நடந்த கொடூரங்களுடைய உண்மையான முகத்தையும் வரலாறையும் தெளிவா நாங்க சொல்லியிருப்போம். அதே மாதிரி பல பேர் பேச மறந்த மறுக்கிற முக்கியமான படுகொலைகளை பத்தியும் இந்த சாப்டர்ல தான் தெளிவா உங்களால புரிஞ்சுக்க முடியும். மூன்றாவது சாப்டருங்கிறது காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் இப்போ சமீபத்துல சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறமா அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத தீவிரமா அலசியிருக்கும். ஒரு காஷ்மீரி இந்துவா இருக்கிறதுல அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ஒரு காஷ்மீரி இஸ்லாமியன் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையும் அங்க நடக்கக்கூடிய கொடுமைகளை பத்தியும் டீட்டெயிலா அதுல பேசியிருக்கோம். எல்லைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற கோட்டுக்கு கீழே ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் இரு நாடுகளுடைய பாதுகாப்பு படையினரால எப்படியெல்லாம் கொடுமைகளை சந்திக்கிறாங்க, அதை தாண்டி மிலிட்டன் குரூப்ஸ் அவங்களை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுது அப்படிங்கிறத இந்த சாப்டர்ல தெளிவா உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதே சாப்டர்ல தான் நேரு காஷ்மீருக்கு துரோகம் செஞ்சாரா இல்லையா அப்படிங்கிறதையும் தெளிவா பேசியிருப்போம். நான்காவது சாப்டருங்கிறது ஆர்டிகல் த்ரீ செவன்டினா என்ன, ஏன் அது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்டுச்சு, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்து தான் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டின்னு சொல்றாங்களே, அந்த சிறப்பு அந்தஸ்து தான் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதுல பேசியிருப்போம். அதை நீக்குனதுனால என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, ஏன் நீக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதும் இதுல உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இது எல்லாத்தையும் பார்த்தது மூலமா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் இல்லையா, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குடைய ஒரு ஐ ஸ்டாப்பிங் தான் ஃபைனல் சாப்டர். காஷ்மீருடைய முழு வரலாறை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா காஷ்மீரை நீங்க பார்க்கக்கூடிய பார்வைங்கிறதே மாறி இருக்கும். அப்படி பார்க்கக்கூடிய புதிய பார்வையின் மூலமா காஷ்மீருக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸை நாம தேட முடியும், காஷ்மீருக்கான வருங்காலம் எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற கனவுகளோட அந்த சீரீஸை முடிச்சிடும்.
இப்படி அஞ்சு பாகங்கள் மூலமா காஷ்மீருடைய வரலாறு கிறிஸ்டல் கிளியரா முழுமையா தர்றதுக்கான முயற்சி தான் இந்த சீரீஸ். இந்த சீரீஸை நீங்க முழுமையா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா குறைஞ்சது காஷ்மீர் பத்தின ஒரு பத்து புத்தகங்களையும் ஒரு பத்து பதினஞ்சு ரிசர்ச் பேப்பரையும் படிச்ச உணர்வுங்கிறது கண்டிப்பா ஏற்படும். அவ்வளவு முழுமையான ரிப்போர்ட்ஸுங்கிறது இந்த சீரீஸ்ல இருக்கு. இந்த சீரீஸ்ல நாங்கள் எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது யூடியூப்ல நாங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோஸ்லேயே உங்களுக்கு தெரியும். எங்களோட யூடியூப் வீடியோஸ் எவ்வளவு தரத்துல இருக்கு, எவ்வளவு குவாலிட்டியில நாங்கள் ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படிங்கிறத நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க. அதை விட அதிகமான அளவுக்கு எஃபர்ட் தான் இந்த வீடியோஸ்ல நாங்கள் போட்டிருக்கோம். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, யூடியூப்ல வந்து நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயா வந்து காட்டுறோம். ஆனால் நீங்கள் இதை காசு கொடுத்து பார்க்குறீங்கன்னும் போது அது எங்களுக்கு இன்னும் கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை நாங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்து அதை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஏற்கனவே இந்துக்கள் வரலாறை பற்றி நாங்கள் பண்ணியிருந்த சீரீஸை வாங்கி பார்த்துருந்தவங்க இதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரியான தரத்தோடு தான் இந்த சீரீஸும் இருக்க போகுது. சரி, இப்போ ஒரு சில எஃப்ஏக்யூஸ்க்கு வருவோம். இந்துக்கள் வரலாறை ஏற்கனவே வாங்கியிருந்தவங்க இதை வந்து ஃப்ரீயாக பார்க்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. நம்மளோட வெப்சைட் வந்து விஓடி, அதாவது வீடியோ ஆன் டிமாண்ட் ஃபார்மேட்டில் தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கண்டென்ட்டையும் நீங்கள் ஒவ்வொரு தடவை காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஃபியூச்சரில் நம்ம அதிகமாக கண்டென்ட்ஸ் போடும்போது இதை கண்டிப்பாக ஒரு மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் மாடலுக்கு கொண்டு வரலாம். ஆனால் இப்போதைக்கு இது விஓடி ஃபார்மேட்டில் தான் இருக்குது. செகண்ட் கொஸ்டின் வந்து இதை எப்படி வாங்குறது, எப்படி பார்க்கறது அப்படிங்கிற கேள்வி இருக்கும். நம்மளுடைய போகன் டிவி டாட் காம்ங்கிற வெப்சைட்டுக்கு போங்க. வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்களுடைய மெயில் ஐடியும் டீட்டெயில்ஸும் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் எந்த டாப்பிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கலாம், இல்லை இந்தியர்கள் இந்துக்களா அப்படிங்கிற டாப்பிக்காக இருக்கலாம், இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கறதுக்கான காம்போ ஆஃபராகவும் இருக்கலாம். இது மூணுத்துல எதை நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த காலம்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் கேட்டகரியுடைய பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த லேண்டிங் பேஜுங்கிறது வரும். அந்த பேஜில் உங்களுடைய ஆஃபர் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அப்ளை ஆயிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் செக் அவுட் கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக பேமெண்ட் கேட்வேக்கு போவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டினுங்கிறது, ஃபாரின்ல இருக்கிறவங்களும் இதை பார்க்க முடியுமானா கண்டிப்பாக தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, போகன் டிவி டாட் காம்ங்கிற நம்மளுடைய வெப்சைட்டை நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே மெத்தடில் நீங்களும் இந்த சீரீஸை வாங்கி பார்க்க முடியும். ஃபைனல் கேள்விங்கிறது இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற கேள்வி, வாங்கிட்டோம் ப்ரோ ஆனால் ப்ளே ஆக மாட்டேங்குதே அப்படின்னு மெயிலெலாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வெயிட் பண்ணுங்க, இப்போதான் அது தயாராகிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு சாயந்தரம், அதாவது ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை ஏழு மணிக்கு நம்மளுடைய வெப்சைட்ஸில் இந்த சீரீஸ் முழுமையாக ரிலீஸ் செய்யப்படும். ஒவ்வொரு எபிசோடாலாம் இல்லை, ஃபுல் அஞ்சு எபிசோட்ஸுமே அட் அ டைமில் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம். சாயந்தரம் செவன் ஓ கிளாக்லேருந்து இந்த சீரீஸை வந்து பை பண்ணியிருக்கிறவங்க லாகின் பண்ணி தாராளமாக பார்த்துக்கலாம். ஒருவேளை காம்போவில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்தியர்கள் இந்துக்களாவை இந்த சீரீஸ் வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமான டைம்ல நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதுக்கான ஆக்சஸ்ங்கிறது இருக்கு. இந்தியர்கள் இந்துக்களா அப்படிங்கிறது ஒரு ரெண்டரை மணி நேர முழுமையான தொகுப்பு. அது இந்து மதம் அப்படிங்கிறது என்ன, ஆதியில இந்து மதம்ங்கிறது எப்படி இருந்துச்சு, இந்தியர்கள் என்ன மாதிரியான மதங்களையெல்லாம் பின்பற்றினாங்க, எந்தெந்த மாதிரி இந்து மதம் வந்து எவல்யூஷன் ஆச்சு, ஆரியர்கள் யாரு, அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அதற்கான ஆத்தன்டிக்கான வரலாற்று சான்று எது, அதே மாதிரி அவங்க கொண்டு வந்த கஸ்டம்ஸ் என்ன, அது எப்படி இந்தியன் கல்ச்சரோட ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சது, பீஃபுங்கிறது இந்து மதத்தின் வரலாறுல எவ்வளவு முக்கியமான ஒரு பிளே பண்ணியிருக்கு, அதே மாதிரி சாதியம்ங்கிறது எப்படி உருவாச்சு, இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட் டீட்டெயிலாக ஹிந்துயிசத்துடைய அக்கு முதல் ஆணி வரைக்குமான அத்தனையுமே நாங்கள் வந்து இந்த ஹிந்துயிசம் ஹிஸ்டரியில பண்ணியிருக்கோம். இந்தியர்கள் இந்துக்களா அப்படிங்கிற எங்களுடைய முதல் சீரீஸை பார்த்த அத்தனை பேருமே ஒரு முழுமையான தகவலாக இது இருந்துச்சு. ஒரு ஹிந்துயிசம் ஹிஸ்டரியை பற்றின ஒரு கம்ப்ளீட் சீரீஸ் ஆஃப் புக்ஸை படித்த மாதிரியான ஒரு ஃபீல் எங்களுக்கு இருந்துச்சுன்னு நிறைய மெயில்ஸை போட்டிருந்தீங்க, பெரிய மெயிலெலாம் அனுப்பியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த சமயத்தில் நான் thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரியான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டுங்கிறது இந்த காஷ்மீர் சீரீஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய புரியாத பக்கங்கள் இதில் உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கும். காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டனால தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். காஷ்மீரை பற்றி முழுமையாக தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தோம், அதை கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இந்த சீரீஸுங்கிறத பண்ணோம். இங்கே கேட்கலாம், யூடியூப்ல ஃப்ரீயாக போடுறதுக்காக கேட்டோம், நீ என்னடா காசு கேட்குறேன்னு. யூடியூப்ல நாங்கள் போட்டோம்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக சேனலையே இழுத்து மூடிடுவாங்க. அந்த மாதிரியான கண்டென்ட் தான் அதெல்லாம். ஏற்கனவே காஷ்மீரை பற்றி போட்டதுக்கே எங்களுக்கு பயங்கரமான அலர்ட்டுங்கிறதே வந்துருச்சு. அதனால எங்களால் ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால தான் இந்த ரியல் காஷ்மீர் ஃபைல்ஸுங்கிற காஷ்மீருடைய முழுமையான வரலாறை நம்மளுடைய வெப்சைட்டில் போட்டிருக்கோம். வெப்சைட் ஆரம்பித்ததே இந்த மாதிரி போட முடியாத கண்டென்ட்லாம் அதில் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த முழு வீடியோஸை தயாரிக்கிறதுக்கான செலவுங்கிறது எங்களுக்கு அதிகமாக இருந்தது. அதனால தான் இதோடைய ப்ரைஸுங்கிறத கூட நாங்கள் ஃபோர் நைன்டி நைனுக்கு ஃபிக்ஸ் பண்ணோம். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் ஆஃபருக்காக இதை வந்து டூ நைன்டி நைனுக்கு நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் மேபி இது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த லான்ச் ஆஃபரை இப்போவே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட்டக்கூடிய பணம் கண்டிப்பாக உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டை தராது, அதுக்கு நான் ஷோராக சொல்கிறேன். ஆ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அஞ்சு லட்சம் மார்க்கை இன்னும் ஒரு சில நாட்களில் நம்ம தொட போகிறோம். நம்ம சேனலோட ஹிஸ்ட்ரியில் அது ரொம்ப முக்கியமான ஒரு மார்க், மைல் ஸ்டோன். அதை கொண்டாடலைன்னா எப்படி? கவலைப்படாதீங்க, அதை கொண்டாடுறதுக்கு உங்ககிட்ட இருந்து நாங்கள் காசு கேட்க மாட்டோம். அதுக்கு ஒரு ஸ்பெஷலான பிளான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் தரணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம். அதற்கான ஐடியாஸும் போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக அதோட அனௌன்ஸ்மெண்ட்டோட வரும். அதே மாதிரி இந்த அஞ்சு லட்சம் மைல் ஸ்டோனை தொட்டதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, இது வரைக்கும் இந்த சீரீஸை நீங்கள் வாங்காமல் இருக்கீங்கன்னா இப்போயே போகன் டிவி டாட் காம்க்கு போய் காம்போ ஆஃபர்லையோ இல்லை இண்டிபெண்ட்டாவோ இந்த சீரீஸை வாங்கிடுங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய கிஃப்ட். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இப்படி ஒரு போகன் டிவி டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அவங்களையும் இதை வாங்க வச்சீங்கன்னா இன்னும் கூடுதலாக சந்தோஷப்படுவோம். சீக்கிரமாக ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வெப்சைட்டில் மீட் பண்ணலாம். பை.